அன்பான வணக்கங்கள். அரசு வேலையும் அடங்க கோபமும். நீங்கள் இப்போ இந்த நிறைய நண்பர்கள்ட்ட கேட்குற கேள்விகள் என்னென்னா, என் பிள்ளை என்ன படிக்கலாம், அரசு வேலைக்கு போயிடுவானா, இந்த விஷயங்கள் தான் எல்லாரோட மனசுலையுமே இன்னைக்கு இருக்கு. அரசு வேலைக்கு போயிடணும், அரசு உத்தியோகம் பார்க்கணும், அந்த கண்டிஷனை நம்ம எல்லாரும் விரும்புகிறோம். அரசு வேலை, அரசு உத்தியோகம் எல்லாருக்கும் கிடைக்குமா? அதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிற விஷயம் சூரியன், குரு, செவ்வாய் இது சம்மந்தப்படுகிற போது அரசு வேலை நமக்கு கிடைக்கும். 10ஆம் இடத்தோடு சூரியன் சம்மந்தப்படுகிற போது சூரியன், குரு, செவ்வாய் 1, 5, 9லயோ அல்லது இவர்களுடைய சேர்க்கை பார்வையிலையோ இருக்கிற போதும் அந்த அரசு வேலை நமக்கு கிடைக்கிறது. அரசு வேலை, அரசு உத்தியோகத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, இது அரசு வேலை கிடைக்கிறதே ஒரு தோஷம்னு சில பேர் சொல்லுவாங்க. எங்கள் அப்பா தாத்தா காலங்களில் அரசு வேலை பார்த்தாங்க, அதுக்கப்புறம் எங்களுக்கு அரசு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களும் நம்ம இருக்காங்க. அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைக்கல. இப்போ விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம், எப்போது எனக்கு வேலை கிடைக்குன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வேலை இல்லை, உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். வேலை இல்லை, வேலை கிடைக்கல அப்படின்னாலே நம்ம ஒரு செல்ல காசு ஆயிடுவோம். நம்ம சம்பாதிக்கலை அப்படின்னாலே நம்ம ஒரு செல்ல காசு ஆயிடுவோம். இந்த வேலை, இந்த சம்பாத்தியம் இது எங்கிருந்து வருது? பானையில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும். பூர்வ புண்ணியத்தில் நமக்கு ஏதாவது செஞ்சுருந்தாங்கன்னா தான் நமக்கு இப்போ ஈஸியாக கிடைக்கும். நம்ம தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில், முன்னோர்கள் காலத்தில் நமக்கு அதை எதுவும் செய்யலை அப்படின்னா நமக்கு அது கிடைக்காது இல்லையா? அதுபோல் இந்த விருச்சிகம் கேட்டைக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம் என்பது தாராளமாக இந்த ஆவணி மாதத்துக்கு மேலே கிடைக்கும். அதுக்கு வரை நீங்கள் முயற்சிகள் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இதில் நம்ம வந்து குழந்தைகள், குடும்பங்கள் எல்லாமே நமக்கு இருக்குது. இது எல்லாருமே அரசு வேலைக்கு போகணும். நீங்கள் அரசு வேலை, அரசு வேலைக்குரிய இணையான சம்பளம் வாங்கணும்னா அந்த அதிகாரமான ராஜகிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு, சூரியன், செவ்வாய். இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தரணும் அப்படின்னா இந்த அமைப்பு நமக்கு இருக்கணும். சூரியன், செவ்வாய், குரு, இந்த ராஜகிரகங்களுடைய அமைப்பை வச்சு தான் நமக்கு பொருளாதாரத்தில் பெரிய சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
அப்போது ஒரு நிலைப்பாடுகளில் வேறு ஒர்க்கு தேடி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தேடுங்க. இந்த ஆவணி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வேலை கிடைக்கும். கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம் ஐயா. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உத்தியோகம் புருஷ லட்சணம். இந்த சூரியனுடைய அனுக்கிரகம் இல்லாமல் அரசு வேலை, அரசு உத்தியோகம் நம்ம கிட்ட நெருங்கிறது இல்லை. அப்போ இந்த 9ஆம் இடத்த அதிபதி இந்த சூரியன் ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்கிறதான்னு பாருங்க. அப்படி பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைக்கும். அப்படி பலம் இல்லாத போது நம்ம அரசு வேலையை நோக்கி நம்ம போகிறதுங்கிறது சிரமம் இருக்கும். சரி, இந்த அரசு வேலை, அரசு உத்தியோகத்துக்கு போகணும்னா ஏதாவது ஒரு பரிகாரங்களா அப்படின்னு நிறைய கேட்பாங்க. இது சூரிய பகவானை நோக்கி போகக்கூடிய பரிகாரம். சூரியனை நம்ம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த அரசு சம்பந்தப்பட்ட துறையில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அப்போ நமக்கு இது என்ன பண்ணலாம்? நம்ம வீட்டில் நம்ம மொட்டை மாடியில் நம்மளால முடிஞ்சா கண்டிப்பாக அந்த மொட்டை மாடியில் சூரியனுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிற மாதிரி, சூரியன் நம்மளை பார்க்குற மாதிரி அந்த தோற்றத்தில் நீங்கள் தொடர்ந்து இந்த வழிபாடுகளை செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைச்சிடும். மேலே நம்ம வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியில் ஒரு இலையை விரித்து கோதுமையை பரப்பி 10 விளக்கு, நான் இதை அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன். நெய் விளக்கு போடுறது சிறப்பு. தொடர்ந்து 10 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 அந்த சூரிய உரையில் இதை தொடர்ந்து நம்ம செய்யும்போது அந்த சூரியனுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைச்சிடும். அப்போ அரசு வேலைக்கான அமைப்பும் நம்மளை நோக்கி வர ஆரம்பிச்சிடும். அப்போ அது சின்ன விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். சின்ன விஷயம் இது இல்லை. இன்னைக்கு அரசு வேலை, அரசு உத்தியோகம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. நிறைய போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகளும் தான் நமக்கு அந்த விஷயத்தை ஈர்த்து கொண்டு வரும். அந்த ஈர்த்து கொண்டு வருவதற்கான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ முடிஞ்ச அளவிற்கு எல்லாருமே சூரிய நமஸ்காரம் செய்து கொள்வது காலையில் தினம்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு 10 விளக்கு நெய் விளக்கு போடுறது. போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த கோதுமையும் அந்த வாழலையோட சுருட்டி அப்படியே பசுமாட்டு கொடுத்துட்றது. தொடர்ச்சியாக செய்கிற போது சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிற போது அரசு சம்பந்தப்பட்ட துறையில் நமக்கு லிங்க் ஏற்படும். அரசு சம்மந்தப்பட்ட துறையில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி இந்த வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதற்கு நம்ம அப்ளை பண்ண முடியும், அதற்கு எக்ஸாம் எழுத முடியும், அது பாஸ் பண்ண முடியும். அப்போ அதற்கு இந்த லக்னாதிபதியுடைய துணை தேவைப்படுது. அதுதான் 1, 5, 9 லக்னாதிபதியோடு தொடர்பு பெற்ற கிரகங்கள் எதுன்னா குரு, சூரியன், செவ்வாய்.
இந்த அமைப்பு இருக்கிற போது அரசு வேலை, அரசு உத்தியோகம் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருது. நிறைய கேட்பாங்க, சார் என் பொண்ணு திருமணம் ஆயிடுமா, என் பொண்ணுக்கு அரசு வேலை கிடைச்சிருமா, என் பையன் கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவானா, சம்பாத்தியமே இல்லாமல் வீட்டில் படுத்திருக்கானே சார், சொல்கிறத எதுவுமே கேட்குறான்ல, சேர்க்கைகள் கெட்டு போச்சு, அவனோட இருந்த உடன் நண்பர்களே கெடுத்துட்டாங்க, நிறைய இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளைகளை கொண்டு போகணுங்கிறதுக்கு தான் இந்த கர்மாக்களை குறைச்சி நம்ம வழிபாடு மூலமாக வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகத்தான் இந்த சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதற்கு ஒரு முக்கியமாக நம்ம சொல்கிறது குலதெய்வம். இந்த குலதெய்வ வழிபாடுகள் என்பது எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத இந்த வழிபாடு பண்ணவங்களுக்கு கேட்டால் தெரியும். நிறைய பேர் நம்ம பண்ணுறதும் இல்லை, அதை கேட்குறதும் இல்லை. முதல்ல வீட்டில் மந்தத்தை ஏற்படுத்துது, ஒரு விஷயத்தை சரியாக கொண்டு போகலை, பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படுத்துது, பிள்ளைங்க சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு திருமணத்துக்காகவோ வேலை வாய்ப்புக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படுது அப்படின்ட்டாலே அவங்க என்ன செய்யலாம்? வீட்டில் ஒரு இரும்பு சட்டியை வாங்கி அதில் நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் மூணையும் ஊற்றி கருப்பு சிவப்பு வெள்ளை நூலில் திரி போட்டு அதில் விளக்கேற்றி எல்லாரையும் சுற்றணும். எல்லாரோட தலையும் சுற்றிட்டு அந்த வீட்டையே 3 முறை சுற்றுறதுக்கு வாய்ப்பு இருந்தால் சுற்றலாம். அப்படி சுற்ற முடியலை சார், வாய்ப்பு இல்லை, வீட்டு வாசலை சுற்றலாம். சுற்றிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த வைப்ரேஷன் பவர் அது நமக்கு கிடைக்கல இல்லையா, நமக்கு அது நம்மளால் அதை அடைய முடியல இல்லையா, அப்போ நமக்கு அந்த ஏதோ ஒரு மந்தத்தை ஏற்படுத்துது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. பிள்ளைங்க சொல்கிறத கேட்கல, வீட்டுக்காரர் சொல்கிறத கேட்கல, நம்ம வீட்டில் எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருக்கிற மாதிரி தோணுது இல்லையா? அப்போ இந்த விளக்கை போடுங்க. இந்த விளக்கை ஏற்றி நம்ம வீட்டுக்குள்ளே மேற்கு மாமா வச்சுருங்க. சனிக்கிழமை காலையில் 6 to 7 மணிக்கு சனி ஓரையில் அன்னைக்கு ஃபுல்லாக எரியட்டும். 5 மணிக்கு மேலே, 5:30 மணிக்கு மேலே அந்த விளக்கை அணைச்சி கொண்டு போய் தண்ணியில் போட்டுருங்க அந்த இரும்பு சட்டியோட. இப்படி 3 சனிக்கிழமை செய்கிற போது எவ்வளவு பெரிய தடை, தடங்கள், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், திருமண தடை எல்லாமே நீங்கும். இதை பார்ப்பதற்கு ஒரு எளிய சின்ன பரிகாரம் போல தோணும். செய்து பார்த்தவர்களுக்கு தான் அதனுடைய நிலை என்னன்னு தெரியும். யாரெல்லாம் பார்க்குறீங்க, கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்க. நிறைய மாற்றங்கள் இருக்கு. பொருளாதார மாற்றம், வேலை வாய்ப்பு, குடும்ப வாழ்க்கையில ஒரு சிறப்பான இடத்தை நோக்கி போகக்கூடிய பயணம், நமக்கு வரக்கூடிய தடை தடங்கள், இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும்.
பல தடவை நம்ம பல முறை இதை எத்தனை முறை நம்ம வீடியோவில் பேசியிருந்தாலும் கூட, யூடியூப்பில் பேசியிருந்தாலும் கூட, யாருக்காவது ஒரு சில பேருக்கு தான் அதை செய்ய தோணும். எல்லாருக்கும் செய்ய தோன்றதும் இல்லை, செய்கிறதும் இல்லை. அப்போ செய்ய தோணி இதை செய்தவர்கள் அதிலிருந்து விடுபட்டிருக்காங்க, ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் அமைஞ்சிருக்கு. அவங்களெல்லாம் அந்த மகிழ்ச்சியாக அந்த விஷயம் நடந்துருச்சுங்க ஐயா, நான் இதை பண்ணினேன், அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கேட்க மனசுக்கு இதமாக இருக்கு இல்லையா? அதைத்தான் ஒரு ஜோதிடனாக இருக்கக்கூடிய நான் விரும்புகிறேன். ஒரு ஜோதிடம் பார்க்கக்கூடிய நாம் அதைத்தான் விரும்புகிறோம். அந்த காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு நமக்கு நோக்கி போகணும்னா நம்ம அதைத்தான் விரும்புகிறோம். சில நேரங்களில் வாழ்க்கையில் வெறுப்பு வந்துடுது. ஏன் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம்? ஒரு பல தடவை பல விஷயங்களில் நம்ம தோல்விகளை சந்திக்கிறோம். பல நேரங்களில் மனசு ஆறுதல் படலை, வேதனைப்படுது, வருத்தப்படுது. அதுலேருந்து நம்மளை மாற்றிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறோம். உயிரை வாழ்வது சாதிக்கத்தான். நம்முடைய குழந்தைகளுக்காக, நம்முடைய பேர குழந்தைகளுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு மனசை திடப்படுத்தி கொண்டு நான் அது இப்போ சொல்லியிருக்காங்க இல்லையா, உடைய வார்த்தைகள் தான் நான் உயிர் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி அருமையாக ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. நிச்சயமாக நம்ம வாழத்தான் பிறந்திருக்கோம். போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை நமக்கு இருக்கு. இதை சரி செய்வதற்கான வாய்ப்பு நம்மகிட்டே இருக்கு. போராடுங்க, வெற்றி பெறுங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். அவசரப்பட்டு நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிற முடியாது. நாம் இந்த பூமியில இறைவன் கொடுத்த சில நாட்களை சரியாக வாழ்ந்துட்டு போகணும் இல்லையா? அதற்காகத்தான் சொன்னேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.